இந்த வீடு வாடகைக்கு வருது வாடகை வந்து பத்தாயிரரூபா ஏரியா வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை ஆத்தி குளத்துக்கு பக்கத்தில் வரும் முதல் மாடி வீடு ஒரு ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் பைக் பார்க்கிங்கோடு வந்துடும் ஒரு வெஸ்டர்ன் டைலெட் ஒரு இண்டியன் டாய்லெட் வரும் வாசல் வந்து கிழக்கு பத்த வாசல் அட்வான்ஸ் வந்து ஐம்பதாயிரம் வரும் பைக் பார்க்கிங் இருக்கு யாருக்கு விரும்ப இருக்கோங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க ஓனர் நம்பர் டேரெக்டாக தரப்படும் ஓனர்கிட்டே பேசி முடிச்சுக்கலாம் கமிஷன் கிடையாது விரும்ப இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள் டைரெக்டாக ஓனர் நம்பர் தரப்படும் மொதல் மாடி போயிட்டு மதுரை ஆத்திளத்துக்கு பக்கத்தில் வரும் வீடு ஒரு மாஸ்டர் பெட்ரூம் ஒரு சாதா பெட்ரூம் வரும் கார் பார்க்கிங் கிடையாது பைக் பார்க்கிங் மட்டும்தான்